ஏன்மா நீதான பிள்ளைகளை படிக்க விடாமல் பண்றது? nijja shinchan எல்லாம் இந்த ஒரே பெண்ணா? Viral video. நம்முடைய தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியிடம் கேட்கும் பொழுது, என்னுடன் பிறந்தவர்கள் 6 பேர் 10 பேர், நான் 10வது, நான் 7வது, எனக்கு பிறகு ஒரு 5 பேர் இருக்கிறார்கள் என்று ஒரு குடும்பத்தின் தாய் தந்தையரை தவிர குழந்தைகள் மட்டுமே கிட்டத்தட்ட 5 முதல் 10 வரை இருந்துள்ளனர். மேலும் தாய் தந்தையர் பெரும்பாலும் தோட்ட வேலை மற்றும் மற்ற வேலைகளுக்கு சென்றாலும் கூட பிள்ளைகள் அனைவருமே எந்த ஒரு சேட்டையும் இல்லாமல் மூத்தவரின் கட்டுப்பாட்டில் விளையாடி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உணவையும் அவர்களே பார்த்துக் கொள்வதையும் வீட்டின் மூத்த மகளோ மகனோ கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் தற்போது உள்ள குடும்பங்களை பார்த்தால் பெரும்பாலும் தனி குடும்பங்களாக உள்ளது. அதிலும் ஒரு தம்பதிக்கு ஒரு குழந்தை, மிஞ்சி போனால் 2 குழந்தை இருக்கிறது. அதில் முதல் குழந்தை பிறந்தவுடனேயே அந்த குழந்தையை சமாளிக்க ஒட்டுமொத்த குடும்பமே படாத பாடுபடுகிறது. குழந்தை பிறந்த 6 முதல் 8 மாதங்களுக்கு படுக்க வைத்த இடத்தில் இருக்கிறது என்று பெற்றோர்கள் நிம்மதி அடைந்து கொண்டால், குழந்தை தவழ ஆரம்பிப்பதில் இருந்து நாம் சொல்வதை அந்த குழந்தையால் புரிந்து நடந்து கொள்ளும் வரையில் குழந்தையின் பின்னாடியே இந்த பெற்றோர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள். வீட்டில் இருக்கும் அனைத்து பொருட்களையும் கீழே இழுத்து போடுவது, வீட்டை அலங்கோலம் பண்ணுவது என சுட்டித்தனமாக வேலைகள் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் என்றுமே நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகளை அமைதியாக உட்கார வைப்பதற்காக பெற்றோர்கள் அதிகமாக நாடுவது விளையாட்டு பொருட்கள். அதை தவிர சுட்டி டிவிகள் மற்றும் பொம்மை படங்கள், நாடகங்கள் போன்றவைதான். இப்படி பெற்றோர்கள் தன் குழந்தையை ஓரிடத்தில் அமர வைப்பதற்காக அந்த பொம்மை டிவிக்கும் பொம்மை சேனலுக்கும் குழந்தைகளை பழக்கப்படுத்திவிட்டு பிறகு அவர்கள் பள்ளி செல்லும் பொழுது ஸ்கூல் இருக்கு, போக மாட்டேன், சாப்பாடு சாப்பிட மாட்டேன் என பலவாறு அடம் பிடிப்பார்கள். அப்பொழுதும் பெற்றோர்களுக்கு கை கொடுப்பது இந்த சுட்டி டிவிகள் தான். அந்த டிவிகளில் பேசும் பொம்மைகள் மற்றும் கார்ட்டூன் கேரக்டர்கள் குழந்தையின் மனநிலைக்கு ஏற்றவாறும் அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையிலான சுட்டித்தனமான குரலிலுமே இருக்கும். காலப்போக்கில் அந்த சுட்டி படத்தையும் நாடகத்தையும் மட்டுமே பார்த்துவிட்டு வீட்டு பாடங்கள் மற்றும் தேர்வுக்கு படிக்காமல் இருப்பார்கள். இப்படி ஒரு குழந்தை இருக்கும் வீட்டில் சுட்டி டிவியின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் என்றாவது ஒருமுறை இந்த சுட்டி டிவியின் காட்சிகளுக்கு யார் டப்பிங் கொடுப்பது, யார் குரல் கொடுப்பது என்று நீங்கள் யோசித்திருப்பீர்களா? அவற்றை யார் கொடுக்கிறார்கள் என்பதை மட்டும் நான் இப்பொழுது கூறினால் அனைவருமே ஆச்சரியமடைவீர்கள். அதாவது nijja ஹட்டோரி, shinchan, சுட்டி டிவியில் வரும் பல தொடர்களின் கதாபாத்திரங்கள் அனைத்திற்குமே ஒரு பெண் தான் குரல் கொடுக்கிறார். ஆமாம், அந்தந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ற வகையில் தன் குரலை மாற்றி அந்த பெண் குரல் அமைக்கும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இப்படி நம் குழந்தைகள் அனைவருமே சுட்டி டிவியில் வரும் குரலுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்றால் அந்த குரலின் உரிமையாளரை அந்த பெண் தான் என்பது தற்போது பலரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகிறது.
உலகம் தெரியாது எங்க அப்பா, ஊரே வித்துருவாங்க எங்க அம்மா. மூத்த பையன் நானு, பீத்த பொண்ணு ஹிமவரி. நீந்தி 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 நான் தண்ணியில நீந்தி நீந்தி. எங்க அம்மா மூஞ்சில பேஸ்ட்டு, அது இல்லை அவங்க வேஸ்ட்டு. அவங்கள விட நான் பியூட்டி, இந்த டான்ஸ் என்னோட கண்டினியூட்டி. டிங் டீடிங்.
டின் டிடின் டிங் டிங்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.